ஒரு இடத்துல சொல்லல. நீங்கள் Islam த்தை ஏற்றால் கோடீஸ்வரன் ஆகி விடுவீர்கள் சொல்லப்படல. நீங்கள் Islam த்தை ஏற்றால் மனக்கவலை எல்லாம் உங்களுக்கு நீங்கிவிடும் சொல்லவில்லை. நீங்க Islam த்தை ஏற்றால் நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு Islam சொல்லவே இல்லை. நீங்க Islam த்தை ஏற்றீங்கன்னா பதவி கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், இதெல்லாம் Islam சொல்லவே கிடையாது. கஷ்டமே பட மாட்டீங்க இப்படி எல்லாம் Islam சொல்லல. Islam எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மனிதன் வந்து இந்த பூமிக்கு வந்தது ஒரு பரீட்சைக்காக வந்திருக்கிறான். இது நிரந்தரமான உலகம் இல்லை. இந்த நிரந்தரமற்ற ஒரு 50 வருஷம் நம்ம வாழ்ந்துருவோம், ஒரு 60 வருஷம் வாழ்ந்துருவோம், 40 வருஷம் 30 வருஷம் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறான், ஒரு குறிப்பிட்ட காலத்துல இறந்து போயிடுறான். இதுக்கப்புறம் என்ன Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீங்க எல்லாரும் இறந்த பிறகு ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தை நான் அழிப்பேன், எல்லாத்தையும் முழுசா அழிச்சிருது, ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் உள்ள அனைவரையும் அழித்து விட்டு திரும்ப அனைவரையும் உயிர்ப்பிப்பேன். Islam த்துல இறைவன் கடவுள் சொல்வதாக எங்களுக்கு சொல்லப்படுகிறது. உங்க எல்லாரையும் அழித்து விட்டு ஒரு கட்டத்துல திரும்ப அனைவரையும் உயிர்ப்பிப்பேன். திரும்ப படைக்கிறது கஷ்டம் கிடையாது. முதல் படைக்கிறது எப்பவுமே கஷ்டம். இதை ஃபர்ஸ்ட் படைக்கிறது கஷ்டம்ங்க. ஒருக்கா படைச்சு பார்த்துட்டு ரெண்டாவது படைக்கிறதுங்கிறது பெரிய மேட்டரே கிடையாது. ரெண்டாவது ஈஸியா உண்டாக்கிடலாம். நம்மளை இப்ப படைச்சு விட்டுருக்கிறான், அது ஆச்சரியமானது. இதை இன்னொரு தடவை படைக்கிறது ஆச்சரியமே கிடையாது. அப்ப இரண்டாவது தடவை படைக்கிறது ஒரு கஷ்டம் கிடையாது. அப்ப சூப்பர் பவர்னு ஒரு கடவுளை நம்பும் பொழுது இதெல்லாம் ஒரு அற்பத்திலும் அற்பமான ஒரு விஷயம். அந்த சராசரங்களை படைத்தவருக்கு அற்பமான நம்மளை படைக்கிறது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. கடவுளை நம்புனா, நம்பாதவங்களுக்கு அது வேற பதில். அப்ப அந்த அடிப்படையில் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீ இந்த உலகத்துல வாழும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டெஸ்ட் வைப்பேன். அந்த டெஸ்ட்ல நீ தேர்றியான்னு நான் பார்ப்பேன். சில பேருக்கு பணத்தை கொடுப்பேன். பணமும் டெஸ்ட் தான். என்ன டெஸ்ட்? பணம் வந்தா மமதை வரும், பணம் வந்தா ஆணவம் வரும், பணம் வந்தா திமிரு வரும், பணம் வந்தா அடுத்தவன் அடக்கணும்னு வரும், பணம் வந்தா எல்லா விதமான தீமைகளையும் செய்யணும்னு வரும். நீ செய்யாம இருக்கிறியா? சில பேருக்கு பணத்தை கொடுத்து என்ன செய்யறது, டெஸ்ட் பண்றது. சில பேருக்கு பணத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணலாம். பணம் இல்லாட்டி திருட சொல்லும், பணம் இல்லாட்டி எல்லா விதமான அடிமைத்தனமும் செய்ய சொல்லும், கூண சொல்லும், குறுக சொல்லும், கும்பிட சொல்லும், காலை பிடிக்க சொல்லும், பணத்துக்காக வேண்டி எல்லா விதமான நெறிமுறைகளையும் மீற சொல்லும். அப்ப வறுமையும் தப்பானதுல கொண்டு போவோம் மனுஷனை, செல்வமும் தப்பானதுல கொண்டு போவோம். இன்னும் உனக்கு வறுமையை கொடுத்து இந்த பரிசுல நீ தேடுறியா? வறுமை வந்துட்டு லஞ்சம் வாங்காம இருக்கிறியா? வறுமைங்கிறதுக்காக கலப்படம் பண்ணாம இருக்கிறியா? வறுமை வந்தனால மோசடி பண்ணாம இருக்கிறியா? வறுமை வந்ததுனால வாங்கின கடனை கொடுக்காம இருக்கிறியா? ஒழுங்கா செலுத்துறியா என்று அது ஒரு பரீட்சை. ஆரோக்கியம் எப்படி ஒருத்தனுக்கு ஒரு திமிரை உண்டாக்குமோ நோயும் உண்டாக்கும். நோய் எதை உண்டாக்கும்? அவன் என்னடா கடவுளா கத்திரிக்காவது அப்படின்னு நினைப்பு உண்டாக்கும். அப்படி இருக்கிறியா? இறைவன் இதை கொடுத்திருக்காரு நான் சகிச்சுக்கிறேன் அப்படின்னு இருக்கிறியா? அல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுனால என்னை ஆட்டி படைக்க யாராலும் முடியாதுன்னு நினைக்கிறியா? இறைவன் நினைச்சா அதை எடுத்துக்கிறவான்னு நினைக்கிறியான்னு சொல்லி இந்த உலகம் வந்து ஒரு பரீட்சை கூடம். ஒரு 25 வயசுல ஒருத்தனுடைய பிள்ளைய கடவுள் எடுத்துக்கிடுவாரு.
புள்ளை இவன் என்ன செய்யலாம்? புள்ளைய பறி கொடுத்த பெற்றோர்கள் அதை எப்படி எதிர்கொள்கிறார்கள்? கண்ணு இல்லாத ஒருத்தன் அதை எப்படி தன்னைய அந்த குருட்டு தன்மையை சகிச்சு கொள்றான்? இப்படியான ஒரு பரீட்சை கூடம். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இந்த உலகம் ஒரு சோதனை கூடம். ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறோம், ஒரு காலேஜில் படிக்கிறோம். படிக்கக்கூடிய நேரத்துல சில மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒழுங்கா டெய்லி காலேஜுக்கு போவாங்க, ராத்திரிலாம் முடிச்சு படிப்பாங்க. தூக்கம் வந்தா கூட வெங்காயத்தை கண்ணில் தடவிக்கிட்டு காப்பி போட்டு வச்சுக்கிட்டு கிளாஸ் நிறைய முடிச்சு முடிச்சு படிப்பாங்க. பார்த்தா என்ன செய்யும், பெரிய நரக வேதனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சில பேர் இருப்பாங்க, அவன் பாட்டு சினிமாவுக்கு போவான், பீச்சுக்கு போவான், பொம்பளோட சுத்துவான், சைட்டடிக்க போவான், இப்படி தண்ணி வாங்கி குடிச்சிட்டு பிறண்டு கிடப்பான். வெளியே இருந்து பாக்குறவன் என்ன தெரியும், இவங்க தான் நல்லா இருக்கிறாங்க, இவங்க ஜெயில் கைதி மாதிரி இருக்கிறாங்க, என்ன மாதிரி வாழ்க்கையில் அர்த்தம் இருக்கா இவங்களுக்கு, எந்த மாதிரி வர்றாங்க, புத்தகம் தூக்குறாங்க, பள்ளிக்கூடம் போறாங்க, வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியும். பரீட்சை வருமா? பரீட்சை ஹாலில் உட்கார்ந்து இருக்கும் போது எவன் ராத்திரி பகலா உட்கார்ந்து கஷ்டப்பட்டானோ அவன் ஒழுங்கா ஆன்சர் எழுதுவான். ஆன்சர் எழுதி அவன் அங்கே கலெக்டரா போயிருவான், ஒருத்தன் ஐபிஎஸ் அதிகாரியா போயிருவான், ஒருத்தன் என்னென்ன வேலைக்கே போயிருவான், அப்படி போயிருவான். எவன் இந்த ஊர் சுத்துறானோ கோழி முட்டை வாங்குவான். அப்பதான் தெரியும் இவன்ல நல்லா இருக்கான்னு நினைச்சவன் நல்லா இல்லையே, இவன் நல்லா இருந்திருக்கலாம். அப்ப என்ன செய்யணும், ஒரு உலகத்திலேயே ஒரு பரீட்சைன்னு வரும் பொழுது கொஞ்சம் சிரமங்களை கடவுள் கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் ஒரே பரீட்சை வச்சா உலகம் அழிஞ்சு போயிருங்க. எல்லாத்தையும் கடவுள் பணக்காரனாக்கணும்னு வைங்க, உலகம் இருக்குமா? அழிஞ்சு போயிருமா இல்லையா? எல்லாரும் பணக்காரன் தான் உங்க வீட்டுக்கு நான் ஏன் வேலைக்கு வர்றேன், எங்க வீட்டுக்கு நீங்க ஏன் வேலைக்கு வர போறீங்க? ஒருத்தன் பணம் ஒருத்தனுக்கு பணம் இல்லாட்டி இவனை சார்ந்த அவன், அவனை சார்ந்த இவன், எல்லாரும் ஆரோக்கியமா இருந்தா டாக்டர்லாம் செத்து போயிருவானா இல்லையா? நம்ம அம்புட்டு பேருக்கு ஆரோக்கியம், நோயே வர்றதில்லை. அப்ப டாக்டருக்கு தொழில் செய்யறவனா என்ன செய்யறதுங்கிறேன், அவன் செத்து போயிருவான். அப்ப சிலருக்கு நோய், அந்த நோயை வச்சு சிலருக்கு பொழப்பு, சிலருக்கு வந்து பணம், அந்த பணத்தை வச்சு சிலருக்கு பொழைப்பு, சிலருக்கு கடை, அந்த கடையை வச்சு சிலருக்கு பொழைப்பு, சிலருக்கு விவசாய தொழில், அதை வச்சு சிலருக்கு பொழைப்பு, இப்படி ஒருத்தர ஒருத்தர் சார்ந்து கொண்டு அப்படி வாழணும் என்பதற்காக வேண்டி ஒரே பரீட்சையை கடவுள் வைக்கல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான, எந்த மனுஷன் எடுத்தாலும் ஒரு குறை இருக்குங்க. 100% நிறைவு உள்ள ஒரு ஆள் நீங்க பார்க்க இயலாது. எல்லா மனுஷனுக்குமே 10% குறை இருக்கும். ஒருத்தனுக்கு பணம் இருக்கு, பயங்கரமா செல்வமா இருக்கான்னு நீங்க நினைப்பீங்க. உள்ள போய் பார்த்தா அவனுக்கு வந்து வேற விஷயம், ராத்திரி தூக்கம் வராது, சக்கரை வியாதியா இருக்கும். இவ்வளவு பணத்தையும் கட்டி வச்சுட்டு என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. அவன் வீட்டுல வேலைக்காரன் பிரியாணி சாப்பிடுவான், இவன் கேப்பக்கூழ் சாப்பிடுவான். யாரு இந்த பணத்துக்கு சொந்தக்காரன், பணத்துக்கு அதிபதி, அந்த வேலைக்காரன் பிரியாணி சாப்பிடும் போது பார்த்துக்கிட்டு டாக்டர் சொல்லிடுவாரு, நீ கேழ்வரகு தான் சாப்பிடணும், நீ காஞ்ச ரொட்டி தான் சாப்பிடணும், நீ எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது, நீ மட்டனே தொடக்கூடாது. இவர் என்ன செய்வார், சுக்கா ரொட்டி திம்பாரா? அவங்க வீட்டுல உள்ள வேலைக்காரன் என்ன செய்வான், இவங்க வீட்டுல வகை வகையான சாப்பாடு அவங்க உடம்பு ஒத்துக்கிறது, இவங்க உடம்பு ஒத்துக்கிறல. இப்ப நம்ம பாக்குறவங்க என்ன தெரியுது, பணக்காரன் நல்லா இருக்கான்னு நினைக்கிறீங்க, திங்க முடியலையே.
படுத்து வெறுந்தரில் கட்டந்தில் ஒருத்தன் தூங்குறான், ஒரு பணக்காரன் தூங்க மாட்டேங்கிறானே. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பணம் இருந்தா அது நல்லா இருக்காது, பொண்டாட்டி நல்லா இருந்தா புள்ள நல்லா இருக்க மாட்டான், புள்ள நல்லா இருந்தா பொண்டாட்டி நல்லா இருக்காது, புருஷன் நல்லா இருக்க மாட்டான். இப்படி ஏதோ ஒரு குறைகள் மனிதர்கள் இருந்துட்டே இருக்கும். குறை இல்லாத ஒரு மனுஷன் உலகத்தில் காட்டுங்க முடியாது. அப்ப எல்லா மனிதர்களுக்கும் ஒவ்வொரு வெரைட்டி வெரைட்டியாக கடவுள் குறைய வச்சது எதுக்குன்னா, இந்த உலகம் ரன்னாவணும் என்பதற்காகவும் ஒரு சோதனைக்காகவும். அந்த இவ்வளவு 90 நிறை இருக்குத, அதை திருப்தி அடைஞ்சு இந்த 10 குறையை சகிச்சுக்கிறியா, அதனால கடவுள் என்ன தலையிட மாட்டார். சுனாமிலே அழிப்பாரு, நோயிலே அழிப்பாரு, நல்லவனே அழிப்பாரு, கெட்டவனே அழிப்பாரு, எல்லாமே நம்ம இப்ப கேரண்டி கொடுக்கல Islam த்துல. கடவுள் வந்து இதை தடுத்து நிறுத்துன்னு சொல்லலாம் கிடையாது. இது சும்மா அற்பமான ஒரு உலகம், இது ஒரு கணக்கே கிடையாது. காலா காலத்துக்கும் அழிவு இல்லாத ஒரு பெரிய வாழ்க்கை இருக்க, அதுக்காக நீ இதை தியாகம் பண்ணு. இப்படி ஒரு நம்பிக்கை உலகத்துல எல்லாருக்கும் வந்தால் அதனால என்ன நன்மைங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். என்னை ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட கேள்வி கேட்பான்னு நினைச்சா நான் லஞ்சம் வாங்குவேனா? அப்படி ஒண்ணு இருக்கு நம்ம நம்புறது உலகத்துக்கு நல்லதா கெட்டதா? இப்ப நான் லஞ்சம் வாங்க நினைக்கிறேன், அம்மாடி போலீஸுக்கு தெரியாம லஞ்சம் வாங்கலாம், அரசாங்கத்துக்கு தெரியாம லஞ்சம் வாங்கி போடலாம், லஞ்ச ஒழிப்பு துறை இருக்குத அவனுக்கு லஞ்சம் கொடுத்து லஞ்சம் வாங்கலாம். ஆனா அவனுக்கு தெரியாம லஞ்சம் வாங்க முடியுமா? என்னை படைத்த இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், லஞ்சம் வாங்கினா கேட்பான், கலப்படம் செஞ்சா கேட்பான், ஏமாத்தினா கேட்பான். இப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வறுமையானால் இந்த உலகத்துல என்ன நெருக்கடி வந்தாலும் பிறரை கெடுக்க மாட்டார்கள், எல்லாருக்கும் இது நல்லது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு பரீட்சை Islam சொல்றதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கலங்கி போயிடக்கூடாது. இதுதான் எங்களுக்கு Islam சொல்லக்கூடிய ஆன்சர்.
ஜே தண்டபாணி, தலைமை ஆசிரியர், புதுவை. மத நல்லிணக்கம், மனித நல்லிணக்கம் இந்த வார்த்தைகள் கேட்பதற்கு அழகாக 1947 ஒரு சர்வே எடுக்கப்பட்டது. இந்தியா விடுதலை பிறகு உடனடியாக எடுக்கப்பட்ட ஒரு சர்வே. அது இந்திய குழந்தைகள். உலகிலே நீ வெறுக்கும் நாடுகள் எது என்கின்ற பட்டியல். விளக்கம். அப்பொழுது இதில் இந்திய குழந்தைகள் ஈடுபடுகிறார்கள். இந்தியா முழுவதும். அன்றைய சர்வேயிலேயே இந்திய குழந்தைகள் பெரும்பான்மையானவர்கள் பாகிஸ்தானை எதிரியாக கொண்டிருந்தனர் முதலிலே. அடுத்தது இரண்டாவதாக சீனாவை. இது விடுதலை அடையும் பொழுது எடுக்கப்பட்ட சர்வேயிலே இன்றைக்கும் இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் சென்று இந்திய குழந்தைகளோடு இதை போன்ற ஒரு கேள்வி கேட்டால் நீ வெறுக்கும் நாடு எது என்று கேட்டால் உடனடியாக அனைத்து இந்திய குழந்தைகளும் சொல்லக்கூடிய பெயர் நீங்கள் அறிவீர்கள். என்றால் இந்தியா எப்பொழுதும் ஒரு முதலாளித்துவ நாடாக, பிற நாடுகளை ஆள நினைக்கிற ஒரு நாடாக இருக்கவில்லை. இது ஒரு ஜனநாயக நாடாக, செக்குலரிஸ்டிக் கண்ட்ரியாக இருக்கிறது.
ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவர்களும் இந்தியாவை குறை சொல்லிதான் வந்து அங்கே ஆட்சி நடத்துகிறார்கள். இந்தியாவில் இருக்கிறவர்களும் பாகிஸ்தானில் குறை சொல்லி ஆட்சி நடத்துகிறார்கள் என்றால் இந்த மத நல்லிணக்கம், மனித நல்லிணக்கம் எப்படிப்பட்டது? Islam இந்த இடத்திலே புதிய மார்க்கமாக.